கொட்டி தீர்க்கும் பருவமழையால் மீண்டும் மீண்டும் சேதமடையும் OMR சாலைகள் சீரமைப்பு பணியில் மாநகராட்சி ஊழியர்கள். டிட்வா புயல் காரணமாக தொடர்ந்து பெய்து வரும் மழையால் OMR சாலையில் பல்வேறு இடங்களில் சாலை சேதமடைந்துள்ளது. சில நாட்களுக்கு முன்புதான் OMR சாலையில் சேதமடைந்த சாலைகள் புதுப்பிக்கப்பட்டன. இருந்தும் டிட்வா புயல் காரணமாக தொடர்ந்து 2 நாட்கள் பெய்த மழை மீண்டும் OMR சாலையில் பல்வேறு இடங்களில் சாலை சேதமடைந்து காணப்படுகிறது. குறிப்பாக OMR சாலையில் முக்கிய சந்திப்பாக உள்ளது சோழிங்கநல்லூர் சந்திப்பு. சோழிங்கநல்லூரில் இருந்து medavakkam செல்லும் சாலையும், மேடவாக்கத்தில் இருந்து சோழிங்கநல்லூர் நோக்கி வரும் சாலை, அதேபோல் சோழிங்கநல்லூரில் இருந்து கிழக்கு கடற்கரை சாலை இணையக்கூடிய அக்கரை செல்லும் சாலை ஆகியவையும் சேதமடைந்துள்ளது. இந்த சாலைகள் சேதமடைந்துள்ளதால் அந்தந்த வழிகளில் செல்லும் வாகன ஓட்டிகள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு செல்ல வேண்டியதாக உள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, சேதமடைந்த சாலைகளை சீரமைக்கும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் அயராது ஈடுபட்டு வருகிறார்கள்.